அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைய டேஸ் வந்துருச்சு இல்லையா? Women's day, mother's day, father's day, இப்படி ஒவ்வொரு டேயாக வந்துருச்சு. ஹஸ்பண்ட் டே வந்துருச்சு, ஆண்கள் தினம் வந்துருச்சு, நிறைய தினங்கள், இந்த டேக்கள், பர்த்டே, வெட்டிங் டே அப்படிங்கிற மாதிரி நிறைய டேஸ் வாழ்க்கையில் முக்கியத்துவம் பெறுது. தனிப்பட்ட வாழ்க்கையில் பர்த்டே, வெட்டிங் டே அப்படின்னா சமூகத்தினுடைய பார்வையில் women's day, mother's day, father's day அப்படின்னு ஒவ்வொரு டேக்களை வச்சு செலிப்ரேட் பண்ணுறாங்க. இப்படி வித்தியாசமான டேக்களுக்கு மத்தியில் இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துருது என்னோட அசிஸ்டன்ட் கிட்டேருந்து. அவங்க அம்மா வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, அதனால இன்னைக்கு லீவ் வேணும், வர்றாங்க, திரும்பி வர்றாங்க, அதனால லீவ் வேணும் உங்களுக்கு. அது எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, இன்னைக்கு அம்மா ஊர்லேருந்து வர்ற டே, அதனால எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு. நான் அதை பார்த்தோன்னேயும் லேசான புன்னகை எனக்குள்ள, அம்மா ஊர்லேருந்து வர்ற டே, ஒரு டே எப்படி ஒருத்தவங்களுக்கு முக்கியத்துவம் ஆகுது? நான் இந்த தேதியில் பிறந்திருக்கேன், அதனால அது எனக்கு அது முக்கியத்துவம். இந்த தேதியில் எங்களுக்கு திருமணமாச்சு, அதனால எங்களுக்கு அது முக்கியத்துவம். இந்த நபர் எங்களுக்கு முக்கியத்துவம், அதனால எங்களுக்கு அந்த நாள் முக்கியத்துவமானது அப்படிங்கிற மாதிரியான பொருள் பொதிந்து தான் அந்த டேக்களுக்குரிய மரியாதை கிடைக்குது, அந்த டேக்களுக்குரிய தனிச்சிறப்பு கிடைக்குது. அம்மா ஊர்ல இருந்து வர்ற டே அப்படின்னு ஒரு டே சிறப்படையுது அப்படின்னா இந்த விஷயம்தான் இந்த உலகத்தை இன்னும் உயிரோடு வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவு வன்முறைகள் நடந்தாலும், வன்கொடுமைகள் நடந்தாலும், சூழ்ச்சிகள் இருந்தாலும், துரோகங்கள் இருந்தாலும், எவ்வளவு மோசமான விளைவுகளை நம்ம இந்த உலகத்துல சந்திச்சாலும், எத்தனை போர்கள் நடந்தாலும், நம்பிக்கையே இல்லை இந்த உலகத்துல அப்படின்னு எவ்வளவு விஷயம் இருந்தாலும், இந்த தாய்க்கும் பிள்ளைக்குமான இந்த அன்பு இருக்கு இல்லையா, அம்மா ஊர்ல இருந்து வர்ற டே அப்படின்னு ஒரு டே உருவாகுது அப்படின்னா இதெல்லாம் தான் இறைவன் மிகப்பெரியவன். ஒரு அழகான பாங்கு, மாஷா அல்லாஹ். அந்த பாங்கு சத்தம் கேட்கும் போதெல்லாம் நான் இறைவனுக்கு நிறைய நிறைய நன்றி செலுத்துறேன். சினிமா பாட்டுகளும் கூத்துக்களும் எப்போதும் காதுல கேட்டுக்கொண்டிருக்கிற இடங்கள்ல டம்ம டம்ம டம்மன்னு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிற இடங்கள்ல இருந்து இப்போ ஒரு நம்ம இருக்கிற இடத்துல இந்த கதவு ஜன்னல் வழியாக ஒரு பாங்கு சத்தம் கேட்கக்கூடிய ஒரு நசீபை இறைவன் தந்திருக்கானே, அந்த இறைவனுக்கு நான் என்ன நன்றி செலுத்துவேன். எப்பேற்பட்ட இடத்துக்கு ப்ரொமோஷன் கொடுத்து ஸ்ட்ரைட்டாக உயர்த்திருக்கான். ஒரு எல்கேஜி பிள்ளைக்கு ப்ரொஃபஸர் அப்படிங்கிற ப்ரொமோஷனை கொடுத்தா எப்படி இருக்குமோ, இறைவன் அப்படி எனக்கு தந்தான் அப்படின்னு தான் நான் நம்புறேன். அல்ஹம்துலில்லாஹ். எப்போதுமே வீடு கட்டும்போது ஜன்னல் வைக்கும்போது அப்படிதான் துவா செய்வதாக என்னோட தோழி அடிக்கடி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஜன்னல் வழியா இறைவனுடைய தொழுகைக்கான பாங்கு சத்தம் கேட்கணும், அதை கொண்டு இறைவன் எங்களுக்கு சொர்க்கத்தை தரணும் அப்படின்னு வீடு கட்டும் போதே அப்படி அந்த ஜன்னலை வைக்கும்போது அந்த பாங்கு சத்தத்தையும் ஜன்னலையும் குறித்து பேசிய அந்த பேச்சுக்கள் நினைவுக்கு வருது. சுபஹானல்லாஹ். நான் என்ன சொல்லி கொண்டிருந்தேன்னா, மம்மி ஊருக்கு வர்ற டே அப்படின்னு அந்த வார்த்தை வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயமா பட்டுச்சு. ஏன்னா ஒரு தாய் தன்னுடைய மகளை விட்டு ஒரு நாட்டுக்கு போகிறாங்க, சில மாதங்கள் கழித்து திரும்பி வர்றாங்க. அந்த தாயினுடைய இருப்பு அந்த பிள்ளைக்கு எத்தனை ஒரு முக்கியமானது. திருமணம் செய்து கொடுத்த பிறகும் கூட அந்த தாயும் மகளுமான அந்த பாசம், அதுக்கு வரவேற்க தயாராகிற அந்த தினம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும், அதை படிக்கும்போது ஒரு புன்னகையும், இதுக்குள்ளே இருக்கிற அழகான ஒரு விஷயமும் எனக்கு இந்த வார்த்தையை, இந்த டேயை பதிவாக்கி வைக்கணும்னு எனக்கு தோணுச்சு. பர்த்டே, வெட்டிங் டே எல்லாம் ஒன்றுமில்லாமல் போயிருச்சு அப்படிங்கிறத இஸ்லாம் விளக்கு விளக்குனுச்சு. ஏன்னா அதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கிஃப்ட் கொடுக்கலைன்னா அழுது உருண்டுகிட்டு இருந்த காலமும் எங்கள் வாழ்க்கையில் உண்டு. இப்போ அவையெல்லாம் கொண்டாட்டத்திற்குரியவை அல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம தெளிவுபடுத்தப்பட்டு புரிஞ்சிருக்கிறோம். அதுக்கு நடுவில் இந்த மம்மி ஊருக்கு வர்ற டே அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெத்த தாய் கழுத்துல ஒரு மூணு பவுன் சங்கிலி கிடக்கு, அந்த சங்கிலியை கொடுத்தே ஆகணும், நான் அதை விற்க போறேன், எனக்கு நிறைய தேவை இருக்குது, அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்காகவும் எனக்குமான உறவை அறுத்துருவேன், அதுக்கு பிறகு நம்ம எதுக்குமே சந்திக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளையை நான் பார்க்குறேன். அந்த தாய் என்ன செய்யறதுன்னு தெரியாம அழுது கொண்டு நிற்கக்கூடிய பரிதவிப்பையும் பார்க்குறேன். பல லட்சங்களாக மகனுக்கு இருந்ததையெல்லாம் கொடுத்துட்டு கடைசியில இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சந்திக்க வேண்டிய ஒரு தாய்க்கு வந்துருச்சே அப்படிங்கிற ஒரு பெரிய கவலை. அந்த உறவை முறிச்சிருவேன்னு சொன்ன அந்த டே அதையும் என்னால் மறக்க முடியல. மம்மி ஊருக்கு வர்ற டேன்னு சொன்ன இந்த விஷயத்தையும் என்னால் மறக்க முடியல. இந்த ரெண்டு டேயும் நான் ஒப்பிட்டு பார்க்குறேன். ஒரு தாயை ஒரு பிள்ளை புறக்கணிக்கிற டே அந்த டே. இந்த தாயோட பாசத்தை பற்றி தெரியாம எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு கடனை உடனே வாங்கி தேவையானதை செஞ்சு கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சுன்னு எவ்வளவு விஷயங்களை உன்னுடைய கனவுக்காக நிற்கிற அந்த தாயினுடைய பரிதாபத்துக்குரிய நிலைமை புரியாம நான் உறவை அறுத்துருவேன்னு வாய் சொல்லும் அப்படின்னா நீங்கள் அடையக்கூடிய இந்த உலகத்தின் லாபம் என்ன அப்படிங்கிறது இந்த பெருமூச்சு மட்டும்தான் பதிலாக நிற்கிது. அந்த டே அந்த பக்கம் உறவை முறிக்கிற டே, இந்த பக்கம் தன்னுடைய அழகான உறவு மூணு மாத பிரிவுக்கு பிறகு தற்காலிக பிரிவு அப்படிதானே, உடல் மட்டும்தான் பிரிஞ்சிருக்கு, மனசு வந்து ஒன்னாதான் இருக்கு அந்த தாய்க்கும் பிள்ளைக்கும். அம்மா ஊருக்கு வர்ற டே அப்படின்னு சொல்ற இந்த டேக்கும் எத்தனை வித்தியாசம், இந்த ரெண்டு உள்ளங்களுக்கும் நடுவில் எத்தனை வித்தியாசம். இன்னைக்கெல்லாம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைகள் வெளிநாட்டுல இருக்காங்க, அம்மா உள்ளூர்ல இங்க இருக்காங்க அப்படின்னா அந்த பிள்ளைகள் வெளிநாட்டுல இருந்து உள்ளூருக்கு வந்த பிறகு எங்க அம்மா கொடுங்க, மெடிக்கல் புக்கை கொடுங்க, மெடிக்கல் ரிசிப்டை கொடுங்க, என்ன மாத்திரை சாப்பிட்றீங்க, இப்போ பிபி எப்படி இருக்கு, சுகர் எப்படி இருக்கு, என்னவாக இருக்கு, அந்த உடல் குறித்த அக்கறை துளியும் பிள்ளைகளுக்கு கிடையாது, பல பிள்ளைகளுக்கு கிடையாது. காசும் பணமும் பேரும் புகழும் இந்த இம்மையை தேர்ந்தெடுத்து கொண்ட ஊர் சுத்துறதுல இருக்கிற பரவசங்களும் அலங்காரத்தின் மீது மேக்கப்புகளின் மீது கௌரவங்களின் மீது இருக்கிற பரவசங்களும் தான் சந்தோஷம்னு ஆகிட்டு இந்த உலகத்துல பெத்த தாய் எழுபது வயசுல உடம்பு சரியில்லாம ஆகும்போது அவளோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை நீங்க ஆஸ்பத்திரிக்கும் கூட்டு போறது இல்ல, அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை வாங்கி இப்போ திரும்ப வரும்போது என்ன ஏது எப்படி இருக்கீங்கம்மா அப்படின்னு கைப்பிடித்து கொண்டு பக்கத்துல உக்காந்து பேசுறதுக்கு துப்பற்ற ஒரு பிள்ளைகளின் கூட்டமாக இந்த உலகம் மாறிக்கொண்டிருக்கு. மறுமையை நெருங்கிட்டு இருக்கோம் நம்ம. இந்த உலகம் அழிய போகுது, நியாய தீர்ப்பு நாள் என்று ஒன்று வரப்போகுது, சொர்க்கம் யாருக்கு நரகம் யாருக்கு என்ற தீர்ப்பு நாள் வரப்போகுது. அதை நோக்கி நம்ம நெருங்கிட்டு இருக்கோங்கிறதுக்கான அடையாளம் இது. உங்களோட ஒவ்வொரு செல்லும் அவள் மூலமாக இறைவன் உருவாக்கியது. அதுக்கு அந்த தாயின் உடலை தான் இறைவன் தேர்ந்தெடுத்தான். உடம்புக்குள்ள ஓடுற துடிக்கிற அந்த கொதிக்கிற ரத்தம் அவள் கொடுத்தது.
தன் ரத்தத்தை எல்லாம் பாலாகி கொடுத்தா அதை பாழாக்கி நிற்கிறீங்க இன்னைக்கு பல பிள்ளைகள். அதை பற்றி கொஞ்சமும் யோசிக்காம அவளோட தியாகங்களும் வலி வேதனைகளும். அம்மாடி, மூணு கிலோ எடையுள்ள பிள்ளை அந்த சிறு துளையின் வழியாக வெளியே வரணும். முக்கி தள்ளி காற்றை அழுத்தி தலையை பிள்ளையை நோக்கி அந்த காற்றை தள்ளி இந்த குழந்தையை உங்களை வெளியே தள்ளுறதுக்கு செத்து பழைக்குவாவ. ஒரு ஆணியை வச்சு தண்டுவட முடிகிற இடத்துல சுத்தியலால் அடிச்சா எப்படி வலிக்குமோ அந்த அளவுக்கு வலிக்கும்னு விஞ்ஞானிகள் பதிவு பண்றாங்க. அந்த அளவுக்கு உயிர் போகிற அளவுக்கு வலிக்கக்கூடிய அந்த வலியை உணர்ந்த அந்த தாய்க்கு நீங்க செயினை கழட்டி கொடுக்கலன்னா உறவை அறுத்துருவேன்னு சொல்லக்கூடிய என்ன மகன்கள், நீங்க என்ன இந்த உலகத்துல சாதிக்க போறீங்க? நீங்க என்ன சாதிச்சாலும் இனி அது குப்பைக்கு சமம் இல்லையா? சாக்கடைக்கு சமம் இல்லையா? இந்த தாயினுடைய மனம், அவளோட பரிதவிப்பு, அவளோட கண்ணீர், அவளோட வேதனை புரியாத நீங்கள் இந்த உலகத்தின் என்ன சாதனைவாதிகள், சாதனை வியாதிகள் இதெல்லாம். ஸோ இந்த பரிதவிப்பு ஒரு பக்கம் மனசுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை நாங்கள் பல ஊர்களில் பல இடங்களில் பார்க்குறோம். எத்தனையோ அனாதை இல்லங்களுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் போகிறோம், கொண்டு போய் விட்டுட்டு போயிடுறாங்க. உங்களை பார்க்க முடியாது, நீங்கள் எனக்கு தேவையில்லை. பல மருமகள்கள் சொல்கிறாங்க, இவங்க வந்தாங்கன்னா நான் தூக்கு மாட்டி செத்துருவேன்னு. என்ன பண்ண முடியும்? பல தாய்மார்கள் கண்ணீரோடு பரிதவிப்போடு பேரம்பேத்திகளை பார்க்க முடியாமல் அனாதை இல்லத்திலையும் முதியோர் இல்லத்திலையும் தனியாக இருந்து மரணித்து போகிற உலகத்தை, கருணையற்ற உலகத்தை இங்கே நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கெல்லாம் இறைவன் மேலான சொர்க்கத்தை தரட்டும்னு துவா செய்யறோம். ஏன்னா அந்த உலகத்துல எல்லா விதமான கொடுமையை விடவும் பெரிய கொடுமை தான் பெற்ற பிள்ளையை தன்னை புறக்கணித்து தூக்கி எறிவது. அதை சந்தித்த அந்த தாய்மார்களுக்கும் தகப்பன்மார்களுக்கும் இறைவன் உயர்ந்த இடத்தை தரணும்னு நாங்கள் துவா செய்கிறோம். அவங்களுக்கு என்ன இந்த உலகத்துல உதவி செய்ய முடியுமோ அதெல்லாம் அங்கங்கே அப்பப்போ நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான உறவுகள் முறிகிற டேன்னு இந்த பக்கம் நான் என்னோட அசிஸ்டன்ட் வந்து ஒரு அழகான பிள்ளை அம்மா ஊருக்கு வர டே அப்படின்னு சொன்ன இந்த டே என்னோட எல்லா கவலையும் மறக்க வச்சுச்சு. உங்கள் தாய்க்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அவளோட ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஏதாவது ஒரு முக்கியத்துவம் கொடுங்கள். அவள் இருக்கும்போதே அவளை நல்லா பார்த்துக்கோங்க. அவள் ஆயிரம் பேசலாம், ஆனால் இனி இருக்க போகிறது எவ்வளவு காலம்னு நினச்சி அவங்களுக்கு சின்ன சின்ன சர்ப்ரைஸ் கொடுங்க. ஊருக்கு போயிட்டு வர்றாங்களா, ஒரு சின்ன welcome பண்ணுங்க. எப்பயாவது அவங்கள ஹக் பண்ணி ஒரு முத்தம் கொடுங்க. அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது தோளை தட்டி கொடுங்க, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன்னு வாயால் சொல்லுங்க. அவங்களோட முடிஞ்ச வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்படி ஆனால் மகளோ மகனோ ஒரு தாய்க்கு கிடைச்சா அதை விட இந்த உலகத்தில் அவளுக்கு சிறந்த அவார்டு எதுவும் கிடையாது, அதை விட சிறந்த பரிசு எதுவும் கிடையாது, அதை விட சிறந்த நிம்மதி எதுவும் கிடையாது. அதனால இருக்கிறது கொஞ்ச காலம். யார் எப்போ முந்திக்க போகிறோம்னு தெரியாது இந்த உலகத்தில். முன்னாடி தாய் போக போகிறாளா இல்லை பிள்ளை போக போகிறாங்களான்னு தெரியாது இந்த காலகட்டத்தில். சராசரி ஆயுள் வயசு மிக குறைவாக குறைஞ்சு கொண்டே இருக்க இந்த காலகட்டத்தில் இருக்கும்போதே கூட இருக்கிற தாய் தகப்பனுக்கு உயிரோடு இருக்காங்கன்னா உங்களோட அன்பை செலுத்துங்கள், அவங்கள கண்ணியப்படுத்துங்க, பாசத்தை கொடுங்க, அன்பை கொடுங்க. என்னவா பிரச்சனை இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் நான் இருக்கேன் பார்த்துக்கலாமான்னு சொல்லி பழகுங்கள். அப்படி இல்லை என்றால் இந்த உலகத்தில் மட்டும் இல்லை, மறு உலகத்துலேயும் நஷ்டம்தான். எனவே தாய் தகப்பனை அன்பாக நேசிங்க. அம்மா ஊருக்கு வர்ற டே அப்படிங்கிற இந்த டே எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடலாக இருக்கட்டும். இந்த மாதிரி நிறையா டே வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு தான் தோணுது. இன்ஷா அல்லாஹ்.